டியர் ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு நம்பரை கொடுத்து விரிவாக்கம் கேட்பாங்க. அது வந்து ரொம்ப சிம்பிளான ஒன்று, பட் நிறைய பேர் கன்ஃபியூஷன் ஆகக்கூடிய ஒன்று இதுதான். Expanded form ஒரு நம்பர் ஏழு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்துன்னு ஒரு நம்பரை கொடுத்துருக்காங்க. இதனுடைய expanded form எப்படி ஈஸியாக சிம்பிளாக பார்க்கலாம். இப்போ செவன் இருக்குது. செவனுக்கு அடுத்தால எத்தனை டிஜிட்? ஃபைவ் டிஜிட் இருக்குது. அதனால் ஃபைவ் ஜீரோ போடுங்க. ப்ளஸ் நெக்ஸ்ட்டு ரெண்டாவது நம்பர் ஃபைவ், அதுக்கு அடுத்தால எத்தனை டிஜிட் இருக்குன்னா ஃபோர் டிஜிட் இருக்குது. அப்போ zero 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 four digit zero போட்டேன். ப்ளஸ் அடுத்து சிக்ஸ், சிக்ஸுக்கு அடுத்தால த்ரீ டிஜிட் இருக்குது, த்ரீ ஜீரோ. ப்ளஸ் நைன் இருக்குது, நைனுக்கு அடுத்தால two digit two zero. Plus two இருக்குது, டூக்கு அடுத்தால ஒரே ஒரு டிஜிட் இருக்கிறதுனால ஒரு ஜீரோ ப்ளஸ் அந்த ஃபைவை அப்படி போட்டுறோம். இதுதான் expanded form விரிவாக்கம். ஏழு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தோட விரிவாக்கம் இதுதான். ரொம்ப சிம்பிள். இப்படி எந்த மாடலில் கொஷின் கேட்டாலும் இதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன், இதை வந்து கமெண்டில் வந்து நீங்கள் அதனுடைய ஆன்சரை சொல்லுங்கள். ஃபைவ் இதனுடைய விரிவாக்கம் என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.